Welcome to Tamil Trending News. 108 நாள் மக்கள் உரிமை மீட்பு பயணம் இன்று நிறைவு. Anbumani Ramadoss தலைமையில் Dharmapuri யில் பொதுக்கூட்டம். சென்னை திருப்போரூரில் தொடங்கிய பாமக தலைவர் அன்புமணி ராமதாசின் தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணம் இன்று தனது 108வது நாளை நிறைவு செய்கிறது. இந்த நீண்டகால பயணம் Dharmapuri வள்ளலார் திடலில் மாலை 4 மணிக்கு நடைபெறும் நிறைவு பொதுக்கூட்டத்துடன் முடிவடைகிறது. இந்த 108 நாள் பயணத்தின் போது Anbumani Ramadoss தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அந்தந்த மாவட்ட மக்களிடம் நேரடியாகச் சந்தித்து அவர்களின் பிரச்சினைகள், குறைகள் குறித்து கேட்டறிந்தார். அவர் ஒவ்வொரு மாவட்டத்திலும் பேசுகையில், மக்களின் அடிப்படை உரிமைகள் மீட்கப்பட வேண்டும். தமிழக அரசு உடனடியாக தீர்வுகள் காண வேண்டும். பொதுமக்களின் குரலை அரசு கேட்க வேண்டும் என்று வலியுறுத்தி வந்தார். இந்த பயணத்தின் நோக்கம் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை நேரில் அறிந்து அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியத்தை மக்களிடையே விழிப்புணர்வாக கொண்டு சேர்ப்பது. இன்றைய Dharmapuri நிறைவு விழாவில் பாமக தலைவர் Anbumani Ramadoss, பசுமை தாயகம் தலைவர் சௌமியா அன்புமணி, பாமக முக்கிய நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் அனைவரும் பங்கேற்கிறார்கள். இந்த பொதுக்கூட்டத்தில் Anbumani Ramadoss 108 நாட்கள் பயணத்தின் அனுபவங்களையும் மக்களின் கோரிக்கைகளையும் மற்றும் அரசு எடுத்துக்கொள்ள வேண்டிய தீர்வுகளையும் விரிவாக பேச இருக்கிறார். மேலும் அடுத்த தேர்தலை எவ்வாறு அணுகுவது என்பது குறித்தும் அவர் கருத்து தெரிவிக்க உள்ளார்.